அதிமுகவை தனிமைப்படுத்தி மீண்டும் கூட்டணியில் சேர்க்க வேறு வழியில்லை என்கிற நெருக்கடியை அதிமுகவிற்கு பாஜக அளித்து வருகிறது. ஓசூரில் திருமாவளவன் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் விசிக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் பங்கேற்க வந்த விசிக தலைவர் திருமாவளவன் மணமக்களை வாழ்த்தி பின்னர் தனியார் ஹோட்டலில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
ஹலோ, இல்லை வாங்க, எங்கே இருக்கீங்க இப்போ? சீக்கிரம் வாங்க.
நம்புகிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம். இந்த தேர்தலில் வந்து ஜெயிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா சிறிய கட்சிகள்லாம் மேல எழும்பி வந்துருவாங்கன்னு சொல்லி சொல்லி அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி இன்னைக்கு பேட்டி பேசி.
அவர் சொன்னது முற்றிலும் புறந்தள்ளக்கூடிய ஒன்று அல்ல. அதிமுகவுக்கு இது மிகவும் நெருக்கடியான ஒரு காலம்தான். அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி வைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு முயற்சிகளை, பகீரத முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அது முறியடித்து வருகிறது. அதிமுகவை தனிமைப்படுத்தினால் வேறு வழியில்லாமல் பாரதிய ஜனதாவோடு தான் சேர்ந்தாக வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை திட்டமிட்டே உருவாக்கி வருகிறது. அதிமுக பாஜகவோடு போக போகிறதா அல்லது மீண்டும் தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறதா என்பது அவர்கள் முன்னால் இருக்கிற ஒரு சவால். அதைத்தான் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அதற்கு அவருடைய தலைமைதான் பதில் சொல்ல வேண்டும்.
திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, இந்த விஜயோட கட்சி, இப்படி அஞ்சு முனை போட்டி வரும் தேர்தலில் இருக்குமா, இல்ல ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் சேர்ந்தா இதோட குறைவான முனை?
தேர்தல் நேரத்தில் நாம் பார்க்கலாம். இப்போது யூகமாக எதையும் நாம் சொல்ல இயலாது.
எத்தனை முனை போட்டி நடந்தாலும் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் இங்கே ஆட்சியை கைப்பற்றும். இந்த கூட்டணி இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி கூட்டணியாக இருக்கிறது, வலுவோடு இருக்கிறது, கருத்தியல் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மக்கள் இந்த கூட்டணியை மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பார்கள்.
போதைப் பொருள் பழக்க வழக்குகள் வந்து போதைப் பொருள் பழக்கம் வந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப அன்புமணி ராமதாஸோ மற்ற எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
எங்கே அதிகமாக இருக்கிறது என்பதல்ல கேள்வி. போதைப் பொருள்களே கூடாது, அந்த புழக்கம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதற்கு கடுமையான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதனால்தான் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்தினோம். இந்த மாநாட்டு தீர்மானங்களை விளக்கி ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறோம். அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்ப வேண்டிய தேவை எழுந்துள்ளது. இது ஒரு தேசிய பிரச்சனை. தேசிய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து குரல் கொடுத்தால்தான் இதனை